Hello friends, welcome to Harshi creative kitchen. நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு அரைக்கிற மாவு இட்லிலாம் ஊற்றி முடித்த பிறகு கடைசியாக கொஞ்சமாக மீந்து போகும். அப்படி மீந்து போன மாவு இந்த வெயிலால் சீக்கிரமாகவே புளிச்சு போயிடும். அந்த புளிச்ச மாவை வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி கீழே தான் ஊற்றுவோம். அந்த மாதிரி இருக்கிற மாவில் நம்ம நிறைய க்ளீனிங் ஒர்க்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. முதல் டிப்ஸுக்காக நான் கேஸ் ஸ்டவ் பர்னர் தான் எடுத்துக்கிட்டேன். அந்த கேஸ் ஸ்டவ் பர்னரை நைட்டே வந்து இந்த புளிச்ச மாவில் ஊற வச்சுட்டேன். காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. லைட்டாக அதனோட நிறமே கூட மாறி இருந்துச்சு. இது கூட நான் வேறு எதுவுமே சேர்க்கலை. இப்போ அந்த கேஸ் பர்னரை அந்த புளிச்ச மாவுலேருந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை நான் தண்ணியில் கழுவி எடுத்துகிட்டு திரும்பவும் வேஸ்ட்டாக இருக்கிற ஒரு ஃபுட் பாக்ஸு இருக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸை தான் எடுத்துக்கிட்டேன். அதில் இந்த ரெண்டு பர்னரையும் வச்சுக்கிட்டு அது மேலே கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை தூவி விட்டுக்கிறேன். இந்த பேக்கிங் சோடா வந்து நம்மளுக்கு அந்த கரைகள் எல்லாத்தையுமே சீக்கிரமாகவே விட்டு போயிடும். இப்போ இந்த பர்னர் மேலே நல்லா தூவி விட்ட பிறகு அதை நல்லா ஒரு ப்ரெஷ்ஷு எடுத்துக்கிட்டு நல்லா தேய்ச்சி கொடுங்க. நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்கும்போது அந்த ஹோல்ஸில் ஏதாவது ஒரு அடைப்பு மாதிரி எதனா இருந்தால் கூட அதெல்லாம் கூட நமக்கு வெளியில் வந்துடும். இந்த புளிச்ச மாவு கூடவே நம்ம எலுமிச்சம்பழம் இல்லைன்னா புளிச்ச தயிர் இருந்தால் கூட, ரொம்ப நல்லா புளிச்சிருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தயிர் இருந்தால் கூட நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நைட்டே ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லாவே விட்டு போயிடும். இப்போ இதை கொஞ்சமாக சோப் வாட்ரு இல்லைன்னா டிஷ்வாஷ் லிக்விட் எதனா ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சோப் தூள் வேணால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நீங்கள் சாதாரண ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலும் ஓகே தான், இல்லைன்னா இந்த மாதிரி இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலும் ஓகே தான். உங்களுக்கு எது ஆட்டமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இது வந்து நல்லாவே விட்டு போச்சு எனக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த டிப்ஸு. பாருங்கள், அதனோட கலர் எல்லாமே ரொம்பவே நல்லா மாறி இருக்குது. முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குதுன்ட்டு பாருங்கள். இதை நல்லா கழுவி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியில் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ்வையும் இந்த புளிச்ச மாவை வச்சு தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது என்னோடய கேஸ் ஸ்டவ். இப்போ இதை சாதாரண புளிச்ச மாவில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விட் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறதுனால நம்மளுக்கு கைவலியே இல்லாமல் ரொம்ப சீக்கிரமாகவே ரொம்ப குயிக்காக கேஸ் ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கலந்த மாவை அந்த கேஸ் ஸ்டவ் மேலே ஊற்றிக்கிட்டு க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த பர்னர் வைக்கிற இடத்துல ஒரு கொட்டாங்குச்சி வச்சுப்போம், உள்ளே எந்த வித லிக்விடும் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு. இதை ஒரு இரும்பு ஸ்க்ரப்பர் வச்சு தான் நான் தேய்க்கிறேன். நீங்கள் சாதாரண ஸ்க்ரப்பர் இருந்தாலும் சரி, இல்லைன்னா ப்ரெஷ் எதனா இருந்தாலும் ஓகே தான். அதை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லை, டக்குன்னு போயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக லிக்விடும் அந்த புளிச்ச மாவும் தான் ஊற்றிருந்தோம். எண்ணெய் பிசுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்வோட அடிப்பகுதியிலையும் தேய்ச்சி கொடுத்தேன். எந்த பிசுக்கும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த புளிச்ச மாவு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு விட்டு போயிருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஒரு காட்டன் கிளாத் வச்சோ இல்லைன்னா அதுக்குன்னு வச்சுருக்கக்கூடிய கேஸ் ஸ்டவ் துடைக்கிறதுன்னு வச்சுருக்கக்கூடிய ஒரு ஸ்பாஞ்ச் வச்சோ தொடச்சிக்கலாம். நம்ம இந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கிறதுனால தண்ணி செலவும் அதிகமாகாது. பாருங்கள் எந்த அளவுக்கு விட்டு போயிருக்கு. ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருந்துச்சு கேஸ் ஸ்டவ்வு. கவுண்டர் டாப்பையும் அழகாக தொடச்சி எடுக்கிறதுக்கு இந்த புளிச்ச மாவு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கேஸ் ஸ்டவ்வுக்கு அடியில் இருக்கிற அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாமே கூட நம்மளுக்கு நல்லாவே போயிடுச்சு. இப்போ ஒரு காஞ்ச பனியன் கிளாத்தை வச்சு தான் நான் துடைக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பளிச்சுன்னு இருந்துச்சு. இந்த மாவை வச்சு நம்ம கேஸ் ஸ்டவ் பின்னாடி இருக்க டைல்ஸையும் தொடச்சி எடுத்துக்கலாம். அந்த பர்னருக்கும் இந்த பர்னருக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த புளிச்ச மாவு வச்சு நம்ம தோசை தவாவை தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். இதை முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பாருங்கள் ஓரத்தில் எவ்வளோ எண்ணெய் பிசுக்கு இருக்குதுன்ட்டு. இந்த எண்ணெய் பிசுக்கை இந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதுக்காக நம்ம ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ண வேண்டியதே இல்லை. ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு அதில் இருக்க கோட்டிங் வந்து போயிடும். அதனால் நம்ம இந்த புளிச்ச மாவை வச்சு நம்ம யூஸ் பண்ணோம்னா அந்த ஓரத்தில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் நல்லாவே விட்டு போயிடும். இது கூட கொஞ்சமாக சபினா மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். இந்த புளிச்ச மாவும் சபினாவும் வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நான் சாமான் தேய்க்கிற அந்த பஞ்சை வச்சு நான் தேய்ச்சி கொடுக்குறேன். ஏன்னா முதலையே இந்த பஞ்சை வச்சு நம்ம தேய்க்கும் போது லைட்டாக ஸ்க்ராட்ச் விழும். அதனால தான் நான் முதல்ல நல்லா எண்ணெய் பிசுக்கு போகிற அளவுக்கு கையால் தேய்ச்சி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அது மேலே இந்த ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சேன். ஓரம் எல்லாமே நல்லாவே விட்டு போச்சு. உங்களுக்கு எந்த முறை உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த மாதிரி செய்யலாம். இந்த எண்ணெய் பிசுக்கு வாரத்துக்கு ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இல்லைன்னா எண்ணெய் பிசுக்கு அதிகமான அளவு படிஞ்சிட்டு நம்மளுக்கு தோசைக்கல்லில் அதை க்ளீன் பண்ணி எடுக்கும்போது தோசைக்கல்லில் கீறல் விழுறதுக்கு ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தடுத்து தோசை ஊற்றும் போது அந்த எனாமல் தோசையில் ஒட்டிக்கிட்டே வரும். நம்மளை அறியாமல் அது வாய்க்குள்ளே போகும். இப்போ பாருங்கள் இந்த தோசைக்கல் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு நல்லாவே இருக்குது. சுற்றிலும் இருக்க எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடுச்சு. இப்போ தோசையும் ஈஸியாக நல்லா வந்துடும். நீங்களும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி நம்ம சாதாரணமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டாலே தோசைக்கல் நீண்ட நாளைக்கு வரும். இப்போ வாங்க இந்த கேஸ் பர்னர் எப்படி எரியுதுன்றதை பார்க்கலாம். பாருங்கள் நல்லா அழகாக எரியுது. 15 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி போடும்போது நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும். அடுத்ததாக நம்ம பாத்ரூமில் இருக்கக்கூடிய இந்த உப்புக்கரை படிஞ்ச ரொம்ப நாள் உப்புக்கரை படிஞ்ச இந்த டேப்பை தான் க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் இருக்கிற இந்த உப்புக்கரை படிஞ்ச இந்த டேப்பை நம்ம இப்போ க்ளீன் பண்ணி எடுக்கலாம் இந்த புளிச்ச மாவை வச்சு. அதுக்கு நான் முதல்ல வந்து அந்த டேப்பை ஃபுல்லாக ஈரமாக்கிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கிற இந்த புளிச்ச மாவை அது மேலே நல்லா தேய்ச்சி விடுறேன். இதில் வந்து நான் வேறு எந்த ஒரு விஷயமும் சேர்க்கவே இல்லை. வெறும் புளிச்ச மாவு மட்டும்தான் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். எந்த பேக்கிங் சோடாவோ இல்லை சோப் லிக்விடோ இல்லை டிஷ்வாஷ் லிக்விட் எதுவுமே நான் இதில் ஆட் பண்ணல. ஒன்லி புளிச்ச மாவு மட்டும்தான் இதில் இருக்குது. இனிமேல் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்த பிறகு நீங்கள் புளிச்ச மாவை வேண்டாம்னு சொல்லி தூக்கி கீழே ஊற்றவே மாட்டீங்க. இந்த மாதிரி பயனுள்ள யூஸுக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புளிச்ச மாவு இருக்கிறதுனாலே கூட நீங்கள் டக்குன்னு இந்த மாதிரி விஷயங்களை நம்மளே செஞ்சுட்டு வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியாவாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நம்ம ரொம்ப பைசா செலவு பண்ண வேண்டியதே இல்லை. இப்போ இந்த புளிச்ச மாவை எல்லா இடத்துலையும் நான் தடவி கொடுத்துட்டேன். எப்படி இருக்குன்றதை நீங்களே கண் கூட பார்க்கலாம். நான் கையால் முதல்ல தேய்ச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு இரும்பு ஸ்க்ரப்பரை வச்சு இதில் இதுக்குன்னு வச்சுருக்க இரும்பு ஸ்க்ரப்பர் இது, அதை வச்சு நான் தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். எந்த அளவுக்கு போகுதுன்றதை நீங்களே பார்க்கலாம். இந்த டேப் மேலே தண்ணி ஊற்றாமல் அதை அப்படியே கையாலேயே தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. பாருங்கள், அதனோட நிறம் கூட மாறி இருக்குது பார்த்திங்களா. அந்த புளிச்ச மாவால் அந்த உப்பு கரையோட நிறம் வந்து பச்சை கலரில் மாறி இருந்துச்சு. இப்போ தேய்ச்ச பிறகு அது எல்லாமே போயிடுச்சு. இப்போ இது மேலே தண்ணி ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நீங்களே பார்க்கலாம். டேப்பு நம்ம வாங்கிட்டு வந்தப்போ எப்படி இருந்துச்சோ அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் பளிச்சின்னு. இனிமேல் நம்ம இந்த புளிச்ச மாவையும் கீழே ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு யூஸுக்கு ரொம்ப நல்லாவே பயன்படுத்திக்கலாம். இதுக்காக நீங்கள் பேக்கிங் சோடா, ப்ளீச்சிங் பவுட்ரோ இல்லை வேறு ஏதாவது ஒரு சொல்யூஷனோ எதுவுமே நீங்கள் காசு செலவு பண்ணி வாங்க வேண்டியதே இல்லை. இந்த புளிச்ச மாவே போதும். வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி மாவை கொஞ்சமாக அதுக்காகவே கூட நீங்கள் நிறுத்திட்டு எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி வைக்கிறதுனால நம்மளுக்கு அந்த டேப் வந்து நல்லா பளிச்சுனே இருக்கும். அதே மாதிரி நம்ம டேப் பக்கத்தில் இருக்கிற இந்த டைல்ஸையும் நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. டைல்ஸில் இருக்க அந்த உப்பு கரையுமே நல்லாவே போயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி செஞ்சோம்னா எப்பயுமே நம்ம பாத்ரூமும் நல்லாவே க்ளீனாகவே இருக்கும். எந்த ஒரு உப்பு கரையோ துருக்கரையோ எதுவுமே இருக்காது. இப்போ பாருங்கள், அந்த டைல்ஸில் இருக்கிற அந்த துருக்கரையை நான் தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஒரு 4 டைல்ஸை மட்டும் நான் முதல்ல தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த துருக்கரை போகுது பாருங்கள் எப்படி.
தெரியுதுங்களா? நல்லாவே போயிடுச்சு. இதுக்காக நம்ம ரொம்பவே டைமை செலவு பண்ண வேண்டியதே இல்லை. வேறு எந்த சொல்யூஷனுமே கூட வேண்டாம். எந்த அளவுக்கு அழுக்கு போகுதுன்றதை நீங்களே பார்க்கலாம். பாருங்கள், துருக்கரை நல்லாவே போயிடுச்சு. இந்த புளிச்ச மாவு கூட நான் கலந்த ஒரே ஐட்டம் புளிச்ச தயிர், இது மட்டும்தான் கொஞ்சமாக கலந்தேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்றதை நல்லா இருக்குது இல்லைங்களா? நீங்களும் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சு, மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மறக்காமல். வீணாக தூக்கி ஊற்றக்கூடிய இந்த புளிச்ச மாவை வச்சு நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு டைல்ஸுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது போல் க்ளீனிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாத்தையும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு அட்டகாசமான வீடியோஸில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.